World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
அகில இந்திய தொழில்முறை ஜோதிடர் சங்கத்தின் 14வது மாநாட்டில், மாநில மாநாட்டில் கலந்து கொள்ள வந்திருக்கும் ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, நான் வணங்கும் பாம்பாட்டி சித்தருடைய துணையோடு, குரு ஆசானுடைய துணையோடு என்னை இந்த துறையில் இதுவரை மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாத்தையும் கொடுத்து என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் எங்கள் சங்கத்தின் தலைவர் ஜோதிட தென்றல் குடும்ப நண்பர் செல்வராஜ் ஐயா அவர்களுக்கும், எனது உடன்பிறவா சகோதரராக விளங்கி கொண்டிருக்கும் துணைத் தலைவர் நந்தா துரைசாமி அவர்களுக்கும், இந்த விழாவிலே பங்கேற்று சிறப்புரை ஆற்ற வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாநாட்டில் சில குறிப்புகள், ஜோதிட சூட்சமங்கள் என்கின்ற சில சூட்சமங்கள் நிறைய சொல்லிகிட்டே போகலாம், நேரம் பத்தாது. ஒரு சில குறிப்பிட்ட நுணுக்கங்களை மட்டும் நான் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். நாம் பிறக்கும் பொழுது நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலனாக மறு ஜென்மம் எடுத்து மனிதனாக பிறக்கும் பொழுது, குழந்தையாக அவதாரம் எடுத்து மனிதனாக வாழ்கின்ற வாழ்க்கையில் பிறந்த நேரம், பிறந்த தேதியை வைத்து ஜாதக கட்டத்தை நாம் போடுகின்றோம். அந்த ஜாதக கட்டத்தில் 12 ராசிகள், மேசம் முதல் மீன வரை 12 ராசிகளும், அந்த ராசி கட்டத்தில் பிறந்த தினத்தன்று எந்தெந்த கிரகங்கள் எந்த வீட்டில் அமர்ந்துள்ளது அப்படிங்கிற சில குறிப்புகளும் நமக்கு கிடைக்குது. அதை வச்சு தான் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம், வாழ்க்கை, பயணங்கள், தொழில், உத்தியோகம் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த 12 ராசி கட்டங்களும் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கருத்தையும் நமக்கு தெரிவிக்கின்றது. லக்னம் என்பது ஜாதகன், உயிர், சந்திரன் உடல்.
அப்போ நம்மளுடைய லக்னம் எங்கு ஆரம்பிக்கின்றதோ அங்கிருந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் தொடங்குகிறது. லக்னம் என்பது ஜாதகன். லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்பது ஜாதகனுடைய வாழ்க்கை, குடும்பம், தனம், ஆரம்ப கல்வி ஆகியவற்றை குறிக்கும். மூன்றாம் இடம் என்பது ஜாதகனுடைய வீரியம், தைரியம், இளைய சகோதர ஸ்தானம். நான்காம் இடம் என்பது தாய், உயர்கல்வி, சொத்து, சுகம், வண்டி, வாகனம் இதை குறிக்கக்கூடியது. ஐந்தாம் இடம் ஜாதகனுடைய பூர்வ புண்ணியம், புத்திரஸ்தானம், நாணம் ஆகியவற்றை குறிக்கக்கூடியது. ஆறாம் இடம் ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய நோய், கடன் தொல்லை, எதிரிகள் ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது. ஏழாம் இடம் என்பது ஜாதகனுக்கு குறிப்பிட்ட வயது வந்து அவனுக்கு திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தும் போது அது சம்பந்தமான கல்யாண வாழ்க்கை, வருகின்ற மனைவி அல்லது கணவன், கூட்டு தொழிலாளர்கள், கூட்டு தொழில் ஆகியவற்றை குறிக்கக்கூடியது. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஜாதகனுக்கு ஏற்படக்கூடிய விரயங்கள். ஒன்பதாம் இடம் தந்தையை குறிக்கக்கூடிய இடம், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து ஆகியவற்றை குறிக்கக்கூடிய இடம். 10ஆம் இடம் ஜாதகனுடைய தொழில். 11ஆம் இடம் அந்த தொழில் உத்தியோகத்தின் மூலமாக வரக்கூடிய லாபம், மூத்த சகோதரன் சகோதரி, இளைய மனைவி ஆகியவற்றை குறிக்கக்கூடியது. 12ஆம் இடம் அயன சயன போக இடம், ஜாதகனுடைய விரயங்கள் மற்றும் பல. இப்படி ஒரு ஜாதகனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்தையும் இறைவன் அந்த 12 ராசி கட்டத்திற்குள் அடக்கியிருக்கின்றான். இதுல என்ன சூட்சமம் அப்படின்னா, பிறக்கும் பொழுது ஜாதகம் எழுதுறோம். சில பேர் கரெக்டாக எழுதிடுவாங்க, சில பேர் தன்னையும் அறியாமல் தவறுகள் ஏற்படுவதற்கு உண்டு. அப்படி தவறுகள் ஏற்படுமேயானால் நாம் சொல்லக்கூடிய பலன் மாறும். இதுக்கு தான் குழந்தை பிறக்கக்குள்ள அந்த நேரத்தை கரெக்டாக நோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறோம். ஹாஸ்பிட்டலெல்லாம் குழந்தை பிறக்குது, பக்கத்தில் இருந்து கேட்டு அந்த டைம் கரெக்டாக நோட் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா அங்கேயும் சில தவறுகள், வேலை பிஸியில் இருப்பாங்க நர்ஸுங்க, டாக்டருங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தள்ளி போயிடுச்சுனாக்க கூட லக்னம் மாறி போயிடும். லக்னம் மாறிடுச்சுன்னா ஜாதகனுடைய வரலாறே மாறும்.
அந்த மாதிரி அந்த கரெக்டான நேரத்திற்கு நாம் ஜாதகத்தை கணிக்க வேண்டும். கணித்த ஜாதகம் கரெக்டானு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுலேயே கொடுத்துருக்கு. கிரகப்பாத சாரம் போடக்குள்ள பாகை கலை டிகிரி கொடுத்துருப்பாங்க. அதில் சூரியனுடைய பாகை கலையை எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ராசிக்கும் 30 டிகிரி. அப்போ 12 ராசிகளுக்கும் 360 டிகிரி. ஜாதகன் ஆணி மாசம் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப மிதுன ராசியில சந்திரன் இருப்பார், சூரியன் இருப்பார். மிதுன ராசிக்கு சந்திரன் அங்கதான் இருப்பார். அதுதான் சந்திரன் நம்ம போடுறோம். சூரியன் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது ஆணி மாசம். ஏன்னா 12 ராசிகளுக்கும் 12 தமிழ் மாதங்களை கொடுத்துருக்காங்க. சித்திரை மாசம் மேசத்தில் ஆரம்பிக்குது. அதுதான் தலைபாகம், பங்குனி பாதம், கால் பாதம். அப்போ அந்த சூரியனுடைய பாகை கலையை பார்க்கும் பொழுது மூணாவது ராசி மிதுன ராசியில சூரியன் இருக்கும் பொழுது 2 ராசி கட்டத்தை கடந்து மூணாவது ராசி கட்டத்துக்குள்ள சூரியன் போறாரு. அப்போ மொதல் 30, ரெண்டாவது 30, 60 டிகிரி போயிடுச்சுன்னா மீதி 30 டிகிரி மிதுன ராசியில இருக்குது. அந்த மிதுன ராசியில எங்கிருந்து ஆரம்பிக்குது? 61ல இருந்து 90 டிகிரி வரைக்கும். அப்ப சூரியனுடைய டிகிரியை நம்ம பார்க்கும் பொழுது 67 டிகிரி, 67 டிகிரி பாகை ஒரு 40 கலை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 67 கலை பாகை. அப்ப 60 டிகிரி போனா 7 பாகை மிதுன ராசிக்குள்ள இருக்குது. ஒவ்வொரு பாதைக்கும் தமிழ் தேதி பிரகாரம் ஒவ்வொரு தேதியை குறிக்கும். 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதின்னு. அப்போ 67 பாகைன்னா ஆனி மாதம் 7ஆம் தேதி. 30 டிகிரி பாகை கலை 30 கலைக்கு மேலே போயிடுச்சுன்னா முழுசாக சேர்த்திக்கிங்க. அப்போ 8ஆம் தேதி, ஆனி மாதம் 8ஆம் தேதி அந்த குழந்தை பிறந்திருக்குதுங்கிறது உறுதியானது. இது சாஃப்ட்வேரில் சில மிஸ்டேக்குகள் வரலாம், நம்மளையே அறியாமல் எழுதக்குள்ள சில தவறுகள் வந்திருக்கலாம். பாகை கலையை வச்சு பிறந்த தேதி கிழமையை கரெக்டாக துல்லியமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ஜாதகம் கணிக்கும் பொழுது நாம் டேட் ஆஃப் பர்த் போட்டு என்ன வயசாகுது, என்ன லக்கணம், என்ன ராசி அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு ஜாதகம் பார்க்கும் பொழுது எனக்கு நேரம் நல்லா இருக்கா, நேரம் சரியில்லையா, எனக்கு இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்க வரக்குள்ள நாம் முன்ன என்ன பார்க்குறோம்? மெயின் கிரகங்கள் வருஷ கோள்களை நம்ம பார்க்குறோம். வருஷ கோள்கள் என்பது சனி பகவான், ராகு, கேது, குரு. இவர்கள் நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா நேரம் நல்லா இருக்குதுன்னு சொல்லிடலாம். சனி பகவான் கெட்டிருந்தாருன்னா குரு பகவான் நல்லா இருந்து சனி பகவான் கெட்டிருந்தாருன்னா பாதி நல்லா இருக்குது, பாதி என்ன சரியில்லைன்னு சொல்கிறோம். சனி பகவான் ஒரு ராசியில 2.5 வருஷம் இருக்கார். அப்போ 12 ராசிகளையும் கடப்பதற்கு 30 வருஷம் எடுத்துக்கிறார். இந்த 30 வருஷத்துல 17.5 வருஷம் சனி பகவானே ஆட்சி செய்கிறார். மீதி 12.5 வருஷம்தான் நல்ல நேரம். அந்த 17.5 வருஷம் எப்படின்னா, ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வரும்பொழுது அர்த்தாஷ்டம சனி, 5ஆம் இடத்துக்கு வரும்பொழுது பஞ்சம சனி, 7ஆம் இடத்துக்கு வரும்பொழுது கண்டச்சனி, 8ஆம் இடத்துக்கு வரக்குள்ள அஷ்டம சனி, 12ஆம் இடத்துக்கு வரக்குள்ள 7.5 விரயச்சனி, ராசியில் அமரும் பொழுது ஜென்மச்சனி, 2ஆம் இடத்துக்கு வரும்பொழுது குடும்பச்சனி அல்லது பாதச்சனி. இது எல்லாம் கூட்டி பாருங்க, 17.5 வருஷம் வந்துருது. அப்போ அவனுக்கு அந்த சனி தோஷம் முடிஞ்சாலும் நல்ல நேரம் வந்தால் அந்த ஜாதகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரும்பொழுது ஜோதிடர்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவார்? அது அவங்க நண்பர்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சார், எனக்கு 7.5 முடிஞ்சு போச்சு, கண்டச்சனி அஷ்டம சனி 5 வருஷம் போட்டு எடுத்துருச்சு, நேரம் நல்லா இருக்குது இப்போது, ஆனால் ஒரு பலனும் இல்லை, இன்னும் கஷ்டத்திலேயே தான் நான் இருக்கிறேன்னு அவர் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? நல்ல நேரம் வந்துருச்சு, ஆனால் நல்ல நேரமே நடக்க மாட்டேங்குது, இன்னும் பிரச்சனையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்தை சொல்கிறாரு. இதுக்கு என்ன காரணம்னா, அந்த கண்டச்சனி அஷ்டம சனி ஏழரை சனியில் ஒரு சுற்றி களை வாங்கியிருப்பார், ஏகப்பட்ட பிரச்சனையை சந்திப்பார், மீண்டு வர முடியாத சூழ்நிலை, குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை, பொருளாதாரம் இல்லை, தொழில் முடங்கி போச்சு, இன்னைக்கு குடும்பத்தை எப்படி காப்பாத்துறதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கக்கூடிய நிலை, வரவேண்டிய பணம் வரல, சரியான வேலை வாய்ப்பு கிடையாது, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வாழ்ந்து ஏழரையோ அஷ்டம சனியோ முடிஞ்சதுக்கப்புறம் நல்ல நேரம் வருதுன்னா, ஏற்கனவே பட்ட அந்த அஷ்டம சனி கண்டச்சனி ஏழரை சனியில் பட்ட கஷ்டங்களை தீர்க்கவே இந்த நல்ல நேரம் சரியாக போயிடுது. அது வரைக்கும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். அப்போ ஜாதகம் பார்க்கும் பொழுது ஜோதிடர் ஃபஸ்ட்டு எல்லாம் கணிச்சு பார்த்துட்டு தசா புத்தி அந்தரம் இதெல்லாம் நோட் பண்ணி இன்னைக்கு எந்த தசை நடக்குது, எந்த புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணுவாங்க. உண்மையிலேயே ஜாதகத்தில் கோச்சார ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் நேரம் சிறப்பாக இருந்துச்சுன்னா மெயினாக தசா புத்தி கண்டிப்பாக பார்க்கணும்.
நேரம் நல்லா இருந்து தசா கெட்டு போச்சுன்னாலும் நமக்கு பாதிப்பு தான். எப்படி பாதிப்பு? குரு நல்ல இடத்துல இருக்காரு, சனி யோகமான இடத்துல இருக்காரு, கிரக நிலைகளும் சாதகமாக இருக்கு, யோகத்தையும் கொடுத்துட்டு இருக்குது, ஆனால் எதுவுமே நல்லது நடக்கலை. அப்போ என்ன திசை நடக்குதுன்னு பார்க்கணும். அந்த திசையில் என்ன புத்தி நடக்குதுன்னு பார்க்கணும். இப்போ மேச லக்கணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அன்பர் அல்லது ஒரு ஆன்மா ஆத்மா மேச லக்கணத்தில் பிறந்திருக்கார். மேச லக்னாதிபதி யாரு? செவ்வா. அப்போ திசை நடக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? மேச லக்கணத்துக்கு செவ்வா அதிபதிங்கும் போது அதுதானே லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதிக்கு பாதகாதிபதியினுடைய திசை நடக்கக்கூடாது. பாதகாதிபதினாலும் மாரகாதிபதினாலும் ரெண்டும் ஒன்று தான். பாதகாதிபதி கெடுக்கிறவன், மாரகாதிபதி உயிர் எடுக்கிறவன். ஆக மொத்தம் ரெண்டு காரியத்தையும் செய்கிறவர் அந்த கிரகம்தான். அப்போ லக்னாதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னாதிபதிக்கு பாதகாதிபதி கிரகத்தினுடைய திசை நடக்கக்கூடாது. அப்ப எவ்வளோ யோகம் எவ்வளோ நல்ல நேரம் இருந்தாலும் தசாநாதன் கெடுத்துருவான். ஐயா, இந்த கருத்துக்கள் எல்லாம் என்னுடைய கருத்துக்கள் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியா இருக்கும், ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கும். நான் ஒரு ஜோதிட ஆசிரியருங்கிற முறையில் என்னுடைய கருத்துக்கள். அப்போ பாதகாதிபதியின் தசை நடக்கக்கூடாது. சரி, நேரமும் நல்லா இருக்குது, பாதகாதிபதியினுடைய தசை புத்தி நடக்குது, இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? நல்ல நேரமே கிடைக்காதான்னா அங்கே ஒரு சூட்சம் இருக்கு. திசையில தசாநாதன் யாரு? இப்ப மேச லக்கணத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், இங்க சனி தசை நடக்குது. செவ்வாய்க்கு லக்னாதிபதிக்கு சனிக்கும் எந்த காலத்திலையுமே ஒத்து போகாது, ஆப்போசிட். அப்ப சனிக்கு அவனுடைய ஜனனகால ஜாதகத்தில் யாருடைய சாரத்தில் யாருடைய நட்சத்திரத்தில் ஜனனமாகிறார், உட்கார்ந்திருக்கார் அப்படின்னு பார்க்கணும். அப்ப சனி திசையில சனியினுடைய சாரநாதன் 12 ராசி கட்டத்தில் கேந்திரஸ்தானம் திரிகோணஸ்தானம் இதில் அமர்ந்திருக்குதான்னு பார்க்கணும். பகை நீச்சம் வாங்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுன்னா சமாளிச்சுக்கலாம். கேந்திரமும் கெட்டு போச்சு, கோணம் திரிகோணமும் கெட்டு போச்சு, தசாநாதன் அவுட்டு. ஜாதகனுக்கு என்ன வழி? ஒரே வழி, தசாநாதன் ஜாதகத்தில் உபஜனஸ்தானத்தில் இருக்கிறாரான்னு பார்க்கணும். உபஜன ஸ்தானங்கிறது என்ன? 3, 6, 10, 11 இந்த இடங்களில் அமர்ந்துட்டார்னா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிச்சுக்குவோம். இதெல்லாம் ஆராயணும் நம்ம. சரி, மோசமான தசை நடக்குது, சரி புத்தியாவது கை கொடுக்குதான்னு பார்க்கணும். இந்த தசா வருடத்தில் மொத்தம் 120 வருஷத்தை 9 கிரகத்துக்கும் பிரித்து கொடுத்துட்டாங்க. அப்படி பிரித்து கொடுக்கக்குள்ள அந்தந்த வருடங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த 9 கிரகங்களுக்கும் கால அளவு பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்போது தசாநாதன் கெட்டு போயிட்டான். அடுத்தது புத்திநாதன் வரான் இல்லையா, அவன் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம் இல்லையா? அந்த புத்திநாதன் இந்த லக்னாதிபதிக்கு நட்பு கிரகமாக இருக்கணும். அவரும் ஜாதகன், லக்னங்கிறது யாரு? ஜாதகன். ஜாதகனுக்கு சாதகமாக புத்திநாதன் இருந்தாதான் இவர் கொஞ்சம் தெம்பா எந்திரிச்சு எதையும் செயல்பட முடியும். அந்த சாரநாதன் புத்திநாதன் ஜாதகத்தில் எங்க இருக்கார்? அவரும் வலிமையாக இருந்தார்னா எவ்வளோ இன்னல்கள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தகுதியை விதிப்பலன் அவனுக்கு கொடுக்குது. அப்ப தசாபுத்தி பலன் பார்க்கும் பொழுது லக்னாதிபதிக்கும் தசாநாதனுக்கும் நட்பா உறவா பகையா நீச்சமான்னு பார்க்கணும். அந்த தசாநாதன் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு, என்ன சாரம் வாங்கியிருக்காரு, அந்த சாரநாதன் ஜாதகத்தில் எங்கே உட்காந்துருக்காரு, அவர் ஏதாவது பாவகிரகம் பார்க்குதா, குரு பார்க்கிறாரா, இப்படியெல்லாம் ஆராய்ந்த பிறகு தசா பலன் சொல்ல வேண்டும். இவ்வளோ இதெல்லாம் ஏன்னா இதில் நீங்கள் ஜோதிடர்களும் இருப்பீங்க, இப்போ புது அறிமுகமானவர்களும் இருப்பீங்க, ஜோதிடத்தில் ஓரளவு தெரிஞ்சவங்க இருக்காங்க பாரு, நம்ம ஜாமாவான்கள்லாம் இங்கே இருக்காங்க, ஜோதிடத்தை கரைச்சி குடித்தவங்க. ஐயா அவர் பேசக்கொள்ள பாருங்க, எந்திரிச்சே போக மாட்டீங்க, நானே அவருக்கு அடிமை. ஆமாங்க, அவ்வளோ தத்துரூபமாக சொல்லுவார். நான் ஒரு ஜோதிட ப்ரொஃபஸராக இருந்தாலும் இவருக்கு நான் அடிமை. அந்த மாதிரி இன்னும் அவரெல்லாம் பேச போகிறதெல்லாம் இருக்கார், இன்னும் நிறைய உங்களுக்கு சொல்லுவார். அந்த மாதிரி ஜோதிட சூட்சமங்களை ஜோதிடத்தை பார்க்கும் பொழுது சில குறிப்புகள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு துல்லியமாக பார்த்தோம்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்களும் சாதகமாக இருக்கும். இன்னும் நிறைய சொல்லலான்ட்டு இருக்கு, நேர காலம் போகாத காலத்தினால என்னுடைய சிறு குறிப்போடு இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொண்டு இந்த உரையை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
திருநிறை செல்வன் ஐயா அவர்களுக்கு நம் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரு கொடுத்த டைம்ல 12 பாவங்களையும் கொண்டுட்டு வந்துட்டாரு. சனியினுடைய ஆதிக்கத்தை பத்தி தெளிவா சொல்லிட்டாரு.